Welcome to Safi's kitchen. இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை பூண்டு பொடி எப்படி செய்கிறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இப்போது அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். அதில் ஒரு கடாய் வச்சுட்டு இன்றைக்கி நம்ம ஐம்பது கிராம் கடலை பருப்பு எடுத்திருக்கோம். அதை நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம், எண்ணெய் இல்லாமல். அடுத்தது நம்ம ஐம்பது கிராம் உளுத்தம்பருப்பு எடுத்து நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து நம்ம அதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது நான் இன்றைக்கி அஞ்சு வரமிளகாய் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு கப் அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம கருவேப்பிலை பூண்டு பொடி செய்கிறனால நம்ம ரெண்டுமே அதிகமாக எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வறுத்து வச்ச எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இது நல்லா சூடு ஆறிட்ட அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இது தோசை, இட்லி எல்லாத்துக்கும் நம்ம வந்து தொட்டு சாப்பிடலாம் இந்த பொடியை. வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் பசங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி புது விதமான ரெசிபிஸ் வேணும்னா மறக்காமல் சஃபீஸ் கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக வரும். Thank you for வாட்சிங்.